இவ்வளோ காலமா ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் எல்லாம் இதை வைத்து பணத்தை சம்பாதித்துக் கொண்டு ஊழலில் ஈடுபட்டு, வீராணம் ஏரினா அவங்க பணம் சம்பாதிக்கிறேன்னா நூறு கோடி வீராணம் ஏரிக்கு ஒதுக்குறோம், கரையை பலப்படுத்துவதற்கு நூத்தி இருபது கோடி, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே ஏமாத்தி பணத்தை கொள்ளடிச்சுக்கிட்டு உண்மையான நிர்வாகம் செய்யாத இந்த ஆட்சியாளர், குறிப்பாக திமுக கொள்ளடிக்கிறவங்க தான். விவசாயத்தை பத்தி கவலை இல்லாத திமுக. விவசாயிகள் என்னுடைய கடவுளா பாக்கிறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். பெற்றோர்களுக்கு பிறகு கடவுள் யார்? விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயத்தை பெருக வேண்டும் என்ற நோக்கம் என்னுடைய நோக்கம் மட்டுமில்லை, இங்க இருக்கின்ற அத்துணை மக்களுடைய நோக்கம், விவசாயிகளுடைய நோக்கம். அதை விட இன்னொரு அச்சுறுத்தல் இந்த ஏரிக்கு என்ன தெரியுமா? இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு என்ன தெரியுமா? N L C, Neyveli lignite corporation. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என்எல்சி நமக்கு என்ன, நமக்கு என்எல்சிக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்எல்சிக்கு என்ன சம்பந்தம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் பெரிய சம்பந்தம் இருக்கு, உங்களுக்கு அது தெரியல, எனக்கு தெரியுது. என்எல்சி நெய்வேலியில இருக்கிற பழுப்பு நிலக்கரி சுரங்கம். அந்த பழுப்பு நிலக்கரி சுரங்கம் என்றால் அந்த சுரங்கத்துல வந்து ஓபன் காஸ்ட் மைன். அந்த மைன்ல மேலோட்டமா மண் எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பருப்பு பழுப்பு நிலக்கரி எடுத்து எரிச்சு நமக்கு மின்சாரம் கொடுக்கறாங்க. அந்த மேலோட்டம் மண்ணுன்னா எவ்வளவுனா நூறு அடி இருநூறு அடி மண்ணு. அந்த மண்ணை அப்படியே எடுத்து எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி. அவனுக்கு பேராசை என்எல்சி காரனுக்கு. என்எல்சி காரன் அவன் தொடக்கத்துல mine one, mine one A, mine two ரெண்டு ரெண்டு சுரங்கங்கள் இப்ப நடத்திட்டு இருக்கிறான். இப்ப அவனுக்கு என்ன பேராசைன்னா மைன் த்ரீ மூணாவது சுரங்கமும் தொடங்கணும்னு அவனுக்கு ஒரு பேராசை. அந்த மைன் த்ரீ எங்க தொடங்க போறான்னா சேத்தியாத்தோ பக்கத்துல புவனகிரியில கமாபுரம் பக்கத்துல இருபத்தாறு கிராமத்தை தேர்வு பண்ணிட்டான். அந்த இருபத்தாறு கிராமத்துல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை அதை குறி வச்சிட்டான். அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிட்டான். அதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு. அதுக்கு இங்க மாநில அரசு அனுமதி கொடுக்கணும். ஸ்டாலின் அவர்கள் டேபிள்ல அந்த ஃபைல் இருக்கு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு டேபிள்ல அந்த ஃபைல் இருக்கு. அவர் கையெழுத்து போட்டார்னா இருபத்தாறு கிராமத்து மக்கள் அப்படியே கிளம்பணும். அவங்க வீடு அடையாளம், அவங்க கோயில், கோலம், கல்லறை, சுடுகாடு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும். இப்படிதான் திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொன்னு, உங்ககிட்ட இங்க வீராண பகுதி மக்களுக்கு என்எல்சிக்கு என்னன்னா, என்எல்சி காரன் அதோட நிறுத்தல, அவன் இன்னும் மூணு நிலக்கரி சுரங்கத்தை திட்டமிட்டு இருக்கிறான். அது அறிவிச்சுட்டான் வேற. என்ன நிலக்கரி சுரங்கம்? வீராணம் நிலக்கரி சுரங்கம், பாளையங்கோட்டை நிலக்கரி சுரங்கம், சேத்தியா தோப்பு நிலக்கரி சுரங்கம். இந்த மூன்று நிலக்கரி சுரங்கத்தை அவன் அறிவிச்சிருக்கிறான். அவனுக்கு என்னன்னா இந்த மூணாவது சுரங்கத்தோட அனுமதி கொடுத்தானா அடுத்து இன்னும் மூணு வீராண நிலக்கரி சுரங்கம்னா என்ன தெரியுமா? வீராண ஏரி சுத்தி உள்ள நம்முடைய முப்போகம் விளைகின்ற அந்த பொன்னான மண்ணை நிலக்கரி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்து அவன் இங்க வந்து அந்த மண்ணெல்லாம் மேலெல்லாம் எடுத்து இதுக்கு கீழே இருக்கிற நிலக்கரியை எடுத்து கரண்ட் தயாரிக்கிறதுக்கு அவன் என்எல்சி திட்டமிட்டு இருக்கிறான். எவ்வளவு ஒரு மோசடி இது, எவ்வளவு அநியாயம் இது, எவ்வளவு ஒரு துரோகம். ஆனா நீங்க அமைதியா இருக்கிறீங்க. நமக்கு என்னப்பா, நமக்கு என்ன பிரச்சனை, அங்கதானே எடுக்கிறான், புவனகிரியில் தானே எடுக்கிறான், கமாபுரத்துல தானே எடுக்கிறான், இங்க எப்படி வந்துருவான், வர விடு விடுவோமா அப்படின்னு. இன்னைக்கு நீங்க உங்க கோபத்தை காமிச்சாதான் அங்க நிறுத்த முடியும். என்எல்சி காரன் நிறுத்த மாட்டான். அவனுக்கு மத்திய அரசு மாநில அரசினுடைய ஆதரவு இருக்கு. குறிப்பாக என்எல்சி காரனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆதரவு இருக்கு. இங்க இருக்கின்ற விவசாயத்துறை அமைச்சர் முட்டம் எங்க இருக்குது, எவ்வளவு தூரம் முட்டம், அது கூடமா தெரியாது அமைச்சருக்கு. ஏன் அவர் நிலமா எடுக்க போறாங்க? இன்னைக்கு அவர் அமைச்சர், இன்னும் நாலு மாசம் தான் அமைச்சரா இருக்க போறாரு. அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, இந்த லைட்டு கார்லாம் முடிஞ்சு போச்சு. முதல்ல அவன் முட்டத்துல தான் எடுப்பான், அவங்க நிலத்துல எடுப்பாங்க. அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய வச்சிருக்கிறாரு, எங்கெங்க வச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க உங்களுக்கு தான் பாதிப்பு. ஆனா அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா எல்லாரும் சண்டை போட்டிருப்பார். யாரு? எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, முட்டம் கிருஷ்ணமூர்த்தி. அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவர் அன்னைக்கு கலைஞரே கேள்வி கேட்டவர். கலைஞர் பயப்படுவார் அவரை பார்த்து. அவர் நியாயமானவர், உறுதியானவர். ஆனா அவர் புள்ள எதனா எடுத்துட்டு போங்கப்பா, எனக்கு வந்தா போதும். எவ்வளவு அநியாயம். அவருடைய மண்ணு, அவருடைய அடையாளம், அவரோட ஊரு, அவங்க அப்பாவுடைய ஊரு.